ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சின்ன பகவதி அம்மன் நோம்பிங்க. ரொம்பவே சிறப்பாக போச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டாசுலாம் கூட வெடித்தாங்க. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா உள்ளூர்காரங்க மட்டும் வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்து பூசை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு போகிறது தான். அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா முத்துசாமி கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். அடசை போடுறவங்க போட்டாங்க. இது அன்றைக்கி நான் விலாக் எடுக்க மறந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா மாவிளக்குக்காக மாவு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பழம், தேங்காய், அதுக்கப்புறம் சூடம், பத்தி அதெல்லாம் வச்சு அந்த மாவு மேலே விளக்கு வச்சு எடுத்துகிட்டு போகணும். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலே வந்து மாரியம்மன் கும்பிடுவாங்க. கத்திரிக்காய், கருவாடு எல்லாம் பருப்பு ஏதோ ஒன்று போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணாமல் சமைச்சு சாமி படைச்சி அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி மாவிளக்கு எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா கோயிலை சுற்றி வரணும். அதுக்கு வந்து அழைச்சிட்டு வருவாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அழைச்சிக்கிட்டு வராங்க பாருங்கள். மாவிளக்கு அழைக்கிறதுன்னு சொல்கிறது இது. எல்லோரும் மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து முன்னாடி வந்து நம்மளை அழைச்சிட்டு வருவாங்க. நம்ம கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்கணும். இப்போ வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம பகவதி அம்மன் முன்னாடி தான் வைக்க போகிறோம். கொண்டு வந்து எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுருவாங்க. நேராக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்த விளக்கெல்லாம் வந்து ஏற்றி வைப்போம். ஃபஸ்ட்டு வந்து கோயிலை கொண்டு வந்து வச்சோடனே விளக்கும் பத்தியும் ஏற்றி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பத்தி, சூடம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூசை பண்ணுறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க சாமிக்கு. அதை நம்ம கொடுத்துடணும். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் அவங்கவுங்க பாருங்கள் விளக்கேற்றிட்டுருக்காங்க. எங்களது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன கிராமம் அப்படிங்கிறனால வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. நிறைய பேர் வெளியெல்லாம் இருந்தாங்க. ரொம்ப சிம்பிளான நோம்பி அப்படிங்கிறனால உள்ளூர்காரங்க தான் மேக்ஸிமம் இருந்தாங்க. பெரிய பகவதி அம்மனுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பெரிய வந்து லைனாக இருக்கும். அடுத்து நம்ம வச்சோடனே பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பூசாரி. தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உள்ளே சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழத்தட்டுக்கும் வந்து பூஜை பண்ணுவாங்க. இது ரெண்டும் முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா தண்ணி இறைச்சிட்டு பூஜை முடிஞ்சிருங்க. பூஜை பண்ணவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா பிடிமாவும் ஒரு தேங்காய் மூடியும் வாழைப்பழமும் எடுத்துக்கு தருவாங்க. இந்த நோம்பியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கெடா வெட்டுவாங்க ஒரு பொதுவில். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிருச்சு. பட்டாசுலாம் வெடித்தாங்க. ரொம்பவே வந்து சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது எங்களோட கிராமத்து திருவிழா. பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.